Hi friends, welcome to Golden House in Tamil. அனைவருக்கும் என் இனிய திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை நாளே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கண்டிப்பாக அகல் விளக்கு தான். அதுவும் மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு. கார்த்திகை விளக்கு ஏற்றுறதே ஒரு தனி சந்தோஷம்தான் எல்லாருக்குமே. கண்டிப்பாக இது பிகினர்ஸுக்கான பதிவு தாங்க. தெரியாதவங்க மட்டும் இந்த பதிவை பார்த்துக்கிட்டா போதும். உபயோகமான டிப்ஸு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு கொடுத்துருக்கேன். மண் விளக்கு, அது அகல் விளக்கு வாங்குவோம் இல்லையா, அதை வாங்கின உடனே நேரடியாக வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. ஏன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து ஒரு நாள் இரவு முழுக்க தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்படி முடியலை அப்படின்னா ஒரு 2 மணி நேரமாச்சும் நல்லா தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். சந்தனத்தில் நீங்கள் வேணால் ஜவ்வாது, மஞ்சள் பொடி இதெல்லாம் நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். அது வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எப்போவுமே நம்ம வந்து விளக்கில் திரி போட்டுட்டு தான் எண்ணெய் விடணும். அது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மண் விளக்கு அப்படிங்கிறதுனால அந்த எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அது வந்து லீக் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு விளக்குக்கும் அடியில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை வைக்கலாம், இல்லைன்னா வாழை இலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது வைக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எல்லா விளக்கையும் காஞ்சதுக்கப்புறமா பின்னாடி திருப்பி எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கி வச்சு அதில் நெயில் பாலிஷோ இல்லைன்னா பெயிண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை தடவிக்கோங்க ஃபுல்லாக. அந்த மாதிரி தடவுனிங்கன்னா எண்ணெய் லீக் ஆகாது. அது காஞ்சதுக்கப்புறமா நம்ம மற்றபடி விளக்கு ஏற்ற வேண்டியது தான். விளக்கை ஏற்றும் போது எத்தனை திரி தேவையோ அதை ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கோங்க. அந்த திரி மூழ்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எல்லா விளக்குலையும் ஒவ்வொரு திரியை எடுத்து நல்லா பிழிஞ்சி வரிசையாக அடுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த திரி பார்த்திங்கன்னா அந்த நுனியை வந்து ரொம்ப நீளமாக வச்சிங்கன்னா எண்ணெய் சொட்டு சொட்டாக கீழே வடியும். அதனால் கொஞ்சம் உள் வாங்கின மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வச்சதுக்கப்புறம் அந்த நுனியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரம் தடவிக்கோங்க. அப்போ வந்து நம்ம வந்து நிறைய தீபம் வாசல்லலாம் ஏற்றும் போது வேக வேகமாக ஏற்ற முடியும். அதனால் கற்பூரம் ஒரு கிண்ணத்துலேயும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அது எல்லாத்துலேயும் டிப் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா, தடவி தடவி கொடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் வேக வேகமாக ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா 3 நாளைக்கு வந்து ஏற்றுவாங்க. அதாவது திருக்கார்த்திகை அதுக்கு முதல் நாளும் திருக்கார்த்திகை அடுத்த நாளும் அந்த மாதிரி 3 நாளைக்கு ஏற்றுவாங்க. ஒவ்வொரு ஊர் சைடு வழக்கப்படி பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் ஏற்றுறவங்களும் இருக்காங்க. அதை அவங்கவுங்க வழக்கப்படி ஏற்றிக்கோங்க. முதல் நாள் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் விளக்கை ஏற்றுறது அப்படின்னா 5 விளக்கு ஏற்றினா போதும். ரெண்டாவது நாள் 27 விளக்குலேருந்து அதுக்கப்புறம் எவ்வளோ விளக்கு வேணாலும் நமக்கு ஏற்றலாம். அதே மாதிரி அதுக்கு மூன்றாம் நாளும் அப்படி தான். நமக்கு எவ்வளோ விளக்கு நம்மளால் ஏற்ற முடியுமோ அவ்வளோ விளக்கு ஏற்றலாம். இது நிறைய பேருக்கு சந்தேகம், அதனால தான் இந்த பதிவுலேயே நான் சொல்லிட்டேன்.
உங்களுக்கு ஸ்லோகங்கள்லாம் சொல்ல முடிஞ்சால் சொல்லிக்கலாம், இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் இல்லை. நல்லா கண்ணை மூடி சந்தோஷமாக சாமியை பார்த்து கும்பிட்டாலே நமக்கு திருப்தியை தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நம்மளால் என்னென்ன முடியுமோ கார்த்திகை அப்பம், அது மாதிரி பொரி உருண்டை, கடலை உருண்டை இதெல்லாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரிலாம் நிறைய செஞ்சு வைக்கலாம். என்ன வேணாலும் வகை வகையாக நமக்கு செஞ்சு வைக்கலாம். அந்த மாதிரி செய்ய முடியாதவங்களுக்காக தான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸு. கண்டிப்பாக வந்து சில பேருக்கு வந்து என்னால் எனக்கு உடம்பே ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாமி கும்பிடணும்னு மனசு இருக்கும், அது மட்டும்தான் நமக்கு வேணும். என்னென்ன வச்சு கும்பிட்றோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எந்த மாதிரி மனநிலையில் கும்பிட்றோம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷமாக மன திருப்தியோடு கும்பிடணும். அதனால் உங்களுக்கு என்ன முடியுதோ, ஒன்றுமே இல்லைங்க, வெறும் கற்கண்டை வச்சு கூட நம்ம கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா பொரி வாங்கி முழுசாக அந்த பொரி அப்படியே வச்சு அதில் வெல்லத்தை போட்டு கூட அப்படியே வச்சு கூட சாமிக்கிட்ட கும்பிடலாம். அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை, நம்ம மனசு தான் காரணம். நான் எல்லா பதிவுகளையும் இதை சொல்லியிருப்பேன். செய்ய முடியாதவங்களுக்கு, செய்ய முடிகிறவங்க உங்கள் விருப்பப்படி என்னென்ன தேவையோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். அப்போ இந்த திருக்கார்த்திகை எல்லாருக்கும் நல்ல திருக்கார்த்திகை அமையட்டும். எல்லோரும் சந்தோஷமாக வேண்டிக்குவோம். இந்த பதிவை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை இது பிடிக்கல அப்படின்னாலும் எதாக இருந்தாலும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.